இன்றைக்கி பிரேமி ஸ்டைலில் ஒரு மார்கழி கோலம் போடலாமா? வாங்க. ஹலோ எவ்ரிஒன், வணக்கம் and welcome to Premistyle. இன்றைக்கி வந்து ஒரு குட்டி வீடியோ தான், ஒன்றும் பெருசாக ஒரு பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து யூடியூப்பை எங்கே திறந்தாலுமே வந்துட்டு இந்த மார்கழி கோலம் போட்டுகிட்டே இருக்காங்களா, எனக்கு அது ஒரு பயங்கர கிரேவிங்காகவே இருந்தது. என்னைய வந்து ஒரு 8th 9th அந்த டைமில் என்னை தெரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும், நான் நல்லா கோலம் போடுவேன் வாசலில். எனக்கு அது ரொம்ப பிடிக்குமா, அதனால் எனக்கு என்னவோ தெரியல, அது பயங்கர கிரேவிங். ப்ளஸ் இது ஹாலிடே சீசன் வேறு, ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. அதனால் என்கிட்ட கோலமாவும் வேறு இல்லை. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா, என் வீட்டில் இருந்ததையே சம்திங் இதெல்லாம் எடுத்து மிக்ஸ் பண்ணி எங்கள் டேபிளில் கோலம் மாதிரி போட்டு என் பிள்ளைங்களுக்கு காமிச்சேன். அதை தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். வீடியோ எண்டில் வந்து நான் என்னத்தை வச்சு அந்த கோலப்பொடி ப்ரிப்பேர் பண்ணேன்றதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதை பார்த்துட்டு வந்துடுங்க. நான் இதை போட ஆரம்பித்ததை பார்த்ததுமே என் பையன் பிளேட்டை தூக்கிட்டு அந்த பக்கம் தள்ளிக்கிட்டான். தள்ளிட்டு இடம்லாம் கொடுக்குறான். எனக்கே ஒரு மாதிரி ஆ அப்படின்னு இருந்தது, என்னடா பிள்ளைங்க இப்படி பார்க்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் நினைக்கவே இல்லை என் பிள்ளைங்க வந்து இவ்வளோ தூரம் இதை வந்து அட்மையர் பண்ணி எனக்கு ஸ்பேஸ் கொடுத்து நான் இது பண்ணுறத வந்து அவ்வளோ இதாக இது பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. ரசிப்பாங்க இந்த அளவுக்கு வந்து இதுங்க இது பண்ணணும்னு நான் நினைக்கல. அது அப்படியே அப்படி எம்ப்ரேஸ் பண்ணி பார்த்துச்சுங்க. அது எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் எனக்கு ரொம்ப அப்படியே அவ்வளோ இதாக இருந்தது. ரொம்ப அப்படியே மனசுக்கே ஒரு அப்படியே கம்ஃபர்ட்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக நான் சும்மா இந்த ரைட் சைடில் இருக்க அந்த சின்ன 3 புள்ளி கோலம் தான் போட்டுட்டு இருந்தேன். அதை பார்த்துட்டு சரி இன்னொன்று போடலாம் அப்படின்னது என் பையன்லாம் அப்படியே என்ன மாதிரி என்கரேஜ் பண்ணிக்கிட்டு எனக்கு அப்படியே அது மனசே அப்படியே லேசாகிடுச்சிங்க. அவ்வளோ ஹாப்பி ஆகிடுச்சு எனக்கு. ஒரு மாதிரி அது தெரில எப்படி சொல்கிறதுன்னு சொல்லிட்டு. அது ஆக்சுவலாக அந்த பிள்ளைங்க அப்படி நம்மளுக்கு ஸ்பேஸ் கொடுத்து அதை அப்ரிஷியேட் பண்ணி அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு அந்த ஃபீல் தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவ்வளோ ஒரு இதாகிடுச்சிங்க. நான் கொஞ்சம் அந்த பக்கம் கொஞ்சம் நெருக்கடி ஆயிடுச்சு, அதனால தான் என்னால் அந்த இதெல்லாம் கரெக்டாக இழுக்க முடியல. பட் இருந்தாலுமே கோலம் நல்லா தானே இருக்குது, நல்லா இருக்கா இல்லையான்ட்டு சொல்லுங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்கிறீங்க. எனக்கு அது ஐயோ எனக்கு அது இப்போ இது ஆக்சுவலாக நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது கூட எனக்கு என் பிள்ளைங்க சொன்ன அந்த ஒரு இது அப்படியே அவ்வளோ இதாக இருக்குங்க. இன்றைக்கி நாங்கள் எல்லாருமே வீட்டில் தான் இருந்தோம். என் பிள்ளைங்க என்னோடையே தான் இருந்தாங்க. அதனால் அப்படியே இது எப்படி எப்படியோ என்னென்னமோ பேசிட்டு நானும் பிள்ளைங்களும் அப்படியே இருந்தோம். அப்புறம் எனக்கு எப்படி இந்த இது வந்ததுன்னே தெரில. ஆனால் எனக்கு இந்த கிரேவிங் இருந்துகிட்டு இருந்தது. யூடியூப்பை பார்க்கும்போதெல்லாம் இந்த மார்கழி கோலம் போடுறாங்களா, எனக்கு இந்த கை அப்படியே யாராவது கோலம் இதில் யூடியூப்பில் போட்டாக்க நான் அப்படியே கையை இப்படி இப்படி பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
Like it?
Yeah, it's really pretty.
So என்னோட இந்த 5 புள்ளி கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எல்லாரும். இதில் இன்னொரு காமெடி என்ன அப்படின்னாக்கா, இங்கே பாருங்களேன், இது சும்மா இப்படி டேபிள் மேலே போட்டுனா போட்ட வேகத்தில் என் பொண்ணு போய் எனக்கு இதெல்லாம் வாங்கிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டா. மம்மி நீ வந்து இதை வந்து போடு, உனக்கு வந்து இது ரொம்ப சூப்பராக வருது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த ஸ்கெட்ச் புக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டா. இது அப்புறமா வந்து அந்த இங்கு பென்னு அதெல்லாம் வந்துட்டு வச்சுட்டு நீ பண்ணு, இதை ரொம்ப நல்லா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என் பிள்ளைங்களுக்கே 23 22 வயசாகிடுச்சு, பெரியவங்க 2 பேர்த்துக்கும். அவங்களுக்கு இது வரைக்குமே தெரியாது, இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டைமு. அதனால் அவளுக்கு அப்படியே ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு நீ இதை போடு, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கெட்ச் புக்கை வேறு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டா. ஸோ அதனால் இனிமேல் உட்காந்து அப்படியே ஸ்கெட்ச் புக்கில் வந்து பிளானிங் டு ட்ரா. அப்புறமா இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோலமாவை நான் எப்படி மிக்ஸ் பண்ணினேன் அப்படின்னாக்க, அந்த இடியாப்ப மாவு இருக்கு இல்லைங்களா, இடியாப்ப மாவு ஃபஸ்ட்டு அதில் ட்ரை பண்ணேன். அது ரொம்ப ஃபைனாக இருந்தது. அதனால் வந்துட்டு ரவையும் அதையும் சேர்த்து ரெண்டையும் ஈக்குவலாக கலந்துக்கிட்டேன். கலந்து இது பண்ணேன். பட் அப்போ கூட அது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு எனக்கு. அது ஒன்றும் அவ்வளோ இதாக இல்லை. பட் மேபி இந்தியன் ஸ்டோரில் வந்து கோலப்பொடி இருக்கும்னு நினைக்கிறேன். அதை போய் வாங்கிட்டு வரணும்னு நினச்சிட்ருக்கேன். அப்புறமா நான் வந்து காமிக்கிறேன். ஸோ நானும் மார்கழி கோலம் போட்டுட்டேன். ஓகேங்க, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களை எல்லோரையும் இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் you all take care and I will see you all in the next video. Like I always say, keep it real and keep it simple. எனக்கு வந்து இது இப்போ இது போட்ட வாட்டி மனசே அப்படியே ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்குது. இன்னமும் சின்ன பிள்ளையில நான் இந்த செஞ்சது வந்து அப்படியே வந்துடுச்சு. ஸோ இதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணலான் இருக்கேன். Okay, thank you, thanks for வாட்சிங் my video. Bye.